ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 74வது தலைப்பு, விவாஹம். விவாகத்தின் உத்தேசங்கள் தொடர்ச்சி. இப்படியாக ஐகிக இகலோக சம்பந்தம் மட்டுமின்றி ஆத்ம சம்பந்தமும் லோகக்ஷேம உத்தேசமும் கொண்டதாக இருக்கிறது நம் மதத்தில் பதி பத்னி உறவு. மற்ற மதங்களிலும் சர்ச் மாதிரியான இடத்தில் தெய்வ சாட்சியாகத்தான் விவாகம் நடக்கிறதென்றாலும் அதற்கு இத்தனை உயர்ந்த லட்சியங்கள் கொடுக்கப்படவில்லை. புருஷனை மேலும் சம்ஸ்காரங்களில் செலுத்தி சுத்தப்படுத்தவோ, ஸ்திரீயை பதிவிரதத்தினால் பூர்ணத்துவமே அடைய பண்ணவோ அந்த விவாகங்களில் இடமில்லை. மற்ற தேச விவாகங்கள் ஒரு குடும்ப அல்லது சமூக ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் மாதிரித்தான். இங்கே அது ஆத்ம பந்தம். பந்தப்பட்டிருக்கிற ஆத்மாவை விடுவிப்பதற்காகவே ஏற்பட்ட பந்தம். அதனால்தான் இங்கே டைவர்ஸ், விவாகரத்து என்பதற்கு இடமே இல்லாமல் இருக்கிறது. அந்த எண்ணம் வந்துவிட்டாலே நமக்கு பாபம். இத்தனை உத்தமமான விவாக சம்ஸ்காரத்தின் முக்கியமான மூன்று உத்தேசங்கள். ஒன்று, வேதத்தை படித்து முடித்து வந்த ஒருத்தனின் குடும்பம் நடக்க வழி செய்து கொடுத்து அவன் வேத தர்மங்களை அனுஷ்டிப்பதற்கு துணை சேர்த்து கொடுப்பது. இரண்டு, நல்ல சம்ஸ்காரமுடையவர்களுக்கே உத்தம பிரஜைகள் பிறப்பார்களாதலால் ஸ்திரீ புருஷர்கள் உத்தம தம்பதிகளாக இருந்து உன்னதமான வேத தர்மத்துக்கு எதிர்கால வாரிசுகளை உற்பத்தி செய்து தருமாறு பண்ணுவது. அதாவது வரப்போகிற காலத்தில் லோகத்தில் உயர்ந்த மனோபாவம் உள்ள ஜனங்கள் இருக்கும்படியாக ஏற்பாடு செய்வது. மூன்றாவது, ஸ்திரீகள் கடைத்தேற பெரிய பிடிப்பாக ஒன்றை உண்டாக்கி கொடுப்பது. பரிபக்குவமடையாத நிலையில்தான் புருஷன் யஜ்ஞாதி அனுஷ்டானங்களை பண்ணுவது. அவன் அப்படி செய்வதற்கு துணையாக வருகிற பத்னியோ தன்னுடைய பாதிவிரதத்தாலேயே அவனையும் விட பரிபக்குவம் அடைந்து விடும்படி நம்முடைய வைதிக தர்மம் பண்ணிவிடுகிறது. இந்த மூன்றோடு அல்லது மூன்றுக்கு பிறகு நாலாவதாக வருவதுதான் தம்பதியின் இந்திரிய சௌக்கியம் என்பது. முக்கியமான மூன்றும் எடுபட்டு போய் நாலாவது மட்டுமே முழுக்க பிரதானமாகிவிட்ட இன்றைய கால ஸ்திதியில் இருப்பவர்கள் நான் சொன்ன சாஸ்திரோக்தமான அந்த உத்தேசங்களை புரிந்து கொண்டால் நாம் நல்லதற்கு மாறுகிறதற்கு வழி பிறக்கும். அப்படி புரிந்து கொள்வதற்கு சந்திரமௌலீஸ்வரர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும்.
பாணிகிரகணம், மணமகன் மணமகளுடைய கையை பிடித்தல், மாங்கல்ய தாரணம், சப்தபதி என்று புது தம்பதி 7 அடி எடுத்து வைப்பது, இவை விவாகத்தில் பிரதானமான அம்சங்கள். மாங்கல்ய தாரணம் வேதத்திலேயே உண்டா இல்லையா என்று பெரிய சர்ச்சைகள் செய்வதுண்டு. இது அவசியமில்லாத சர்ச்சை. எத்தனையோ ஆயிரம் காலமாக இருந்து வந்திருக்கிற மாங்கல்ய தாரணம் அவசியம் செய்ய வேண்டியதே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.